வணக்கம் நண்பர்களே, நமது காரசாய் யூடியூப் சேனலுக்கு உங்களை உற்சாகமாக வரவேற்கின்றோம். இன்று நாம் ஒரு ஆன்மீகமான மற்றும் மர்மமான பயணத்தை ஆரம்பிக்க உள்ளோம். இது ஒவ்வொரு மனிதனின் உள்ளே மறைந்திருக்கும் மிகவும் ஆழமான கேள்விகளுக்கு விடை காணும் ஒரு வழியாக இருக்கும். மரணத்திற்குப் பிறகு என்ன நிகழ்கிறது? உடல் அழிந்துவிடும்போது நம் ஆத்மா எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறதா? ஆத்மா எங்கு பயணிக்கிறது? உடலை எரிக்கும்போது ஒரு அற்புதமான அனுபவம் உண்மையில் நடக்கிறதா? நமது நாளைய சிந்தனைகளுக்கு அப்பால் இருக்கும் வாழ்க்கை மற்றும் மரணத்தின் மறைந்த ரகசியங்களை நீங்கள் முற்றிலும் உணர விரும்பினால், இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். இதுவரை நீங்கள் கேளாத சில வியப்பான உண்மைகளை நாங்கள் உங்களுக்காக வெளிப்படுத்த உள்ளோம். இந்த ஆன்மீக பயணத்தில் எங்களோடு சேர்ந்து பயணிக்க விரும்பினால், தயவு செய்து இந்த வீடியோவுக்கு லைக் அடியுங்கள். நீங்கள் எங்கள் புதிய வீடியோக்களுடன் இணைவதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் அனுபவங்களையோ அல்லது எழுப்ப விரும்பும் கேள்விகளையோ கருத்துக்களில் பகிருங்கள். உங்கள் பங்களிப்பு எங்களுக்கு சிறந்த உள்ளடக்கத்தை உருவாக்க கூடுதல் உற்சாகத்தை அளிக்கிறது. ஆத்மா எல்லாவற்றையும் கண்டு உடல் எரிவதற்கு இடையே ஏற்படும் அற்புதமான அனுபவம் எப்படி இருக்கும் என்ற இந்த மர்மமான பயணத்தை உடனே ஆரம்பிப்போம். வாழ்க்கை முடிவடையும் போது உண்மையில் என்ன முடிந்துவிடுகிறது என்று நீங்கள் எப்போதாவது ஆராய்ந்திருக்கிறீர்களா? உடல் அழிந்து விடுவது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் இந்த உடலை இயக்கும் உயிர் சக்தி அழிந்து விடுகிறதா? அல்லது வேறொரு பரிமாணத்தில் பயணத்தை தொடர்கிறதா? கடைசி சுவாசம் நின்றுவிடும் மரணத்தின் அந்த முக்கியமான நொடியில் ஆத்மா அதன் நிரந்தர வடிவத்தில் சுதந்திரமடைகிறது. அது இப்போது அந்த உடலில் இல்லை, ஆனால் முழுமையாக மறைந்துவிடவில்லை. அது பார்க்கிறது, கேட்கிறது, அனுபவிக்கிறது. ஆனால் இப்போது ஒரு வித்தியாசமான பார்வையுடன். இது உடல் கண்ணால் பார்க்கப்படுவது அல்ல, இது ஒரு உள்ளுணர்வு மட்டுமே. உடல் உயிரற்றதாக மாறும் நேரத்தில் ஆத்மா அந்த உடலை விட்டு வெளியேறுகிறது. ஒரு பறவை கூண்டிலிருந்து பறப்பது போல முதல் சில நிமிடங்களுக்கு அந்த ஆத்மா மரணம் நிகழ்ந்த இடத்திலேயே நிற்கிறது. அது தனது உடலை பார்க்கிறது. குடும்ப உறுப்பினர்களின் அழுகை, ஓட்டம், சலசலப்பு அனைத்தையும் அது கவனிக்கிறது, கேட்கிறது. ஆனால் எதையும் செய்ய முடியாது. இந்த நிலைமை அதை சிறிது குழப்பமடையச் செய்கிறது. அது இன்னும் உயிருடன் இருக்கிறதா, இல்லை இறந்துவிட்டதா என்று தெளிவாகவில்லை. இந்த அனுபவம் மிகவும் நுட்பமானது. இதுதான் ஆத்மாவின் முதல் விழிப்புணர்வு தொடங்கும் தருணம். இப்போது ஒரு புதிய பயணம் ஆரம்பமாகிவிட்டது. இது பூமியின் பயணம் அல்ல.
அனன்மாபாய்சில் அல்ல, வானத்தின் பயணமும் அல்ல. இது அதன் உண்மையான வடிவத்திற்கு திரும்பும் ஒரு புனித பயணம். ஆனால் இந்த பயணம் உடல் சுடுகாட்டிற்கு கொண்டு செல்லப்படும் நேரத்தில் தொடங்குகிறது. ஆத்மா இவை அனைத்தையும் கண்டு அனுபவிக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக என் உடல் என்று நினைத்த அந்த உடல் இப்போது ஒரு உயிரற்ற பொருளாக மாறிவிட்டது. அன்பு நண்பர்களே, இந்த பயணத்தின் ஆரம்பத்தில் நீங்கள் இப்போது இருக்கிறீர்கள். இது ஒரு சாதாரண தலைப்பு அல்ல. இது வாழ்க்கையையும் மரணத்தையும் மீறி பரவி நிற்கும் ஒரு ஆழமான ரகசியம். நம்மில் ஒவ்வொருவரும் ஒரு நாள் இந்த பாதையில் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. ஆனால் அந்த அனுபவத்திற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? மரணம் ஒரு முடிவு என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் மரணத்திற்குப் பிறகும் பார்வை தொடருகிறது. ஆத்மா பார்க்கிறது, அடையாளம் காண்கிறது, புரிந்து கொள்கிறது. ஆனால் எதையும் பேச முடியாது. அதன் மௌனத்தில் ஒரு அளப்பரிய செய்தி மறைந்துள்ளது. ஆத்மாவின் அனுபவம் இந்த தொடரில் மரணத்திற்குப் பிறகு ஒவ்வொரு நொடியையும் அது எப்படி அனுபவிக்கிறது என்பதை நீங்கள் கண்டறியலாம். தயவு செய்து இந்த பயணத்தில் எங்களோடு தொடருங்கள். ஏனெனில் அடுத்து வெளிப்படப்போவது உங்கள் பார்வையை மாற்றி அமைக்கும். உடலை சுமப்பவர்கள் அழுது கொண்டே செல்கிறார்கள். சிலர் தோலை பிடித்துக் கொள்கிறார்கள். சிலர் பின்னால் ஓடுகிறார்கள். ஆத்மா எல்லாவற்றையும் கவனிக்கிறது. நான் உண்மையில் இறந்துவிட்டேனா என்று அது யோசிக்கிறது. ஏதாவது சொல்ல முயல்கிறது. ஆனால் யாரும் அதை கேட்கவில்லை. சுடுகாடு வந்தடையும் போது ஆத்மாவின் நிலை மாறத் தொடங்குகிறது. இப்போது அது தன் உடலிலிருந்து மெதுவாக தள்ளப்பட்டு ஒரு தூரத்தை உணர்கிறது. உடலை எரிக்கும் ஏற்பாடுகள் நடக்கின்றன. மரங்கள் அடுக்கப்படுகின்றன. உடல் வைக்கப்படுகிறது. இறுதி சடங்கு மந்திரங்கள் ஓதப்படுகின்றன. பின்னர் தீயின் முதல் சுடர்கள் உடலைத் தொடுகின்றன. வாழ்நாள் முழுவதும் என் உடல் என்று நினைத்த அந்த உடல் இப்பொழுது அக்னிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. ஆனால் இந்த காட்சி உறவினர்களுக்கு மட்டுமே வேதனையானதல்ல. ஆத்மாவிற்கு இது மிகவும் உலுக்கும் ஒரு தருணம். உடல் எரிவதை பார்த்து அது உள்ளுக்குள் நடுங்குகிறது. இதுதான் நான் சிரிப்பு, அழுகை, அன்பு, போராட்டம், இன்பம், துன்பம் அனைத்தையும் அனுபவித்த உடல் என்று எண்ணுகிறது. முதல் முறையாக ஆத்மாவுக்கு நான் ஒருபோதும் உடல் அல்ல என்பதை உணர்கிறது. அது ஒரு சாட்சியாக நின்று பார்க்கிறது. ஒரு கருகிய உடல் சாம்பலாக மாறும் ஒரு இருப்பு. தீப்பிழம்புகள் உடலை மட்டுமல்ல, ஆத்மாவின் பாசம் மற்றும் அடையாளங்களையும் மெதுவாக எரித்து வருகின்றன. இது ஆத்மாவின் முதல் பெரிய பற்று உடைப்பு நிகழும் தருணம். உடலோடு இருந்த பற்று. அந்த நேரத்தில் ஆத்மா அழுவதில்லை. ஏனெனில் அங்கு கண்ணீர் இல்லை. ஆனால் ஒரு ஆழமான தவிப்பு உள்ளது. வாழ்நாள் முழுவதும் பாதுகாத்த உறவுகள் மெதுவாக அந்த சடலத்திடமிருந்து விடைபெறுவதை அது காண்கிறது. சிலர் மலர்களை தூவுகிறார்கள், சிலர் தலை வணங்குகிறார்கள். யார் உண்மையில் நேசித்தார்கள்? யார் கடமைக்காக வந்தார்கள்? ஆத்மா அனைத்து முகங்களையும் கவனிக்கிறது. இப்போது அதற்கு உடல் சார்ந்த எல்லைகள் இல்லாததால் ஒவ்வொரு உணர்வையும் நேரடியாக உணர முடிகிறது.
அது இப்போது ஒரு சூட்சும ஆற்றலாக மாறியிருப்பதால் உணர்ச்சிகளின் அலைகளை தொட முடிகிறது. தீப்பிழம்புகளில் உடல் மெதுவாக எரியத் தொடங்கும்போது ஆத்மாவிற்கு அதன் வாழ்நாளின் நினைவுகள் தோன்றத் தொடங்குகின்றன. ஒரு திரைப்படம் போல அது எல்லாவற்றையும் மீண்டும் பார்க்கிறது. குழந்தை பருவம், முதல் நடை, தாயின் மடி, தந்தையின் திட்டு, முதல் காதல், தோல்விகள், வெற்றிகள் மற்றும் கண்ணை மூடிய கடைசி நாள். இந்த காட்சி வெறும் பார்ப்பதற்காக மட்டுமல்ல, ஆத்மா ஒவ்வொரு நினைவையும் உணர்ச்சிபூர்வமாக அனுபவிக்கிறது. இது ஒரு மீள்பார்வை அல்ல. ஒவ்வொரு காட்சியும் ஒரு உணர்வு நிரம்பிய அனுபவமாக உருவாகிறது. அமைதியின் சோடு அனுபவம். உடல் முழுமையாக எரிந்து சாம்பலாக மாறும்போது ஆத்மா ஒரு விசித்திரமான அமைதியை அனுபவிக்கிறது. திரும்பிச் செல்வது இனி சாத்தியமில்லை என்பதை அது உணர்கிறது. அந்த உடலோடு இருந்த அனைத்து உறவுகளும் இப்போது முடிந்துவிட்டன. இப்போது ஆத்மா மெதுவாக மேல் நோக்கி எழுகிறது. காற்றில் மிதக்கும் ஒரு மெல்லிய போர்வையைப் போல கீழே உள்ள காட்சி மங்கலாகத் தொடங்குகிறது. அந்த சுடுகாடு, எரியும் உடல், அழும் உறவினர்கள் அனைத்தும் ஒரு கனவு தூரம் போய் மறைந்து விடுகின்றன. ஆத்மாவிற்கு இப்போது வலியோ பயமோ இல்லை. ஆனால் எல்லாம் இருந்தாலும் ஒன்றுமில்லாத ஒரு விசித்திரமான வெற்றிடம் போல அமைதி நிலவுகிறது. எந்த ஈர்ப்பு விசையும் அதை தாக்கவில்லை. அது ஒரு கண்ணுக்கு தெரியாத நீரோட்டத்தில் மிதக்கிறது. ஒரு அற்புதமான சக்தி அதை ஒரு திசையில் இழுப்பது போல உள்ளது. இது ஒரு உடல் சார்ந்த திசை அல்ல. இது உணர்வு பயணம், உடலை மீறிய ஒரு பரிமாணத்தின் திசை. புதிய உணர்வுகள் இந்த நிலையை அடைந்தவுடன் ஆத்மாவுக்கு ஒரு புதிய உணர்வு தோன்றுகிறது. வாழ்நாள் முழுவதும் தெளிவாக இல்லாத ஆற்றல்களுடன் இப்போது அதன் தொடர்பு ஏற்படுகிறது. சில ஆத்மாக்கள் வழியில் அதற்கு சந்திக்கின்றன. சில தெரிந்தவை, சில அந்நியர்கள். ஆனால் அனைத்தும் எங்கோ அறிமுகமானவை போல தோன்றுகின்றன. அந்த ஆத்மாக்களும் ஏதோ ஒரு நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. சில கீழே திரும்புகின்றன, சில நின்று கொண்டிருக்கின்றன, மேலும் சில மேலே செல்கின்றன. இது வார்த்தைகள் இல்லாத ஒரு உலகம். உணர்வுகள் மற்றும் அதிர்வுகள் மட்டுமே நிலவுகின்றன. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்வும் ஒரு ஆற்றல் என்பதையும், அந்த ஆற்றலின் விளைவு இந்த சூட்சும உலகில் உடனடியாக நிகழ்கிறது என்பதையும் ஆத்மா இப்போது புரிந்து கொள்ளத் தொடங்குகிறது. அங்கே எதையும் மறைக்க முடியாது. ஆத்மா மேலே எழும்ப எழும்ப அதன் வாழ்நாளின் கர்மாக்களின் அதிர்வுகளை உணரத் தொடங்குகிறது. அது மற்றவர்களிடமிருந்து மறைத்த விஷயங்களும் இங்கே வெளிப்படுகின்றன. ஏனெனில் இங்கே சத்தியத்தைத் தவிர வேறு எதுவும் நிலைப்பதில்லை. இது ஒரு தண்டனை அல்ல, இது ஒரு இயற்கையான செயல்முறை. வெளிச்சத்தில் இருள் தானாக மறையும் போல, ஆத்மா தனது சொந்த வாழ்நாளின் ஒவ்வொரு நுணுக்கத்தையும் அனுபவிக்கிறது. எந்த வார்த்தைகள் ஒருவருக்கு வலி தந்தன, எப்போது ஒருவரின் மனம் உடைந்தது, எப்போது பொய் சொன்னது, எப்போது உதவியது, அனைத்தும் இப்போது திறந்த வெளியில் உள்ளன.
இந்த நிலையில் ஆத்மாவுக்கு இனி பெயரோ அடையாளமோ இல்லை. அது வெறும் அனுபவமாக மட்டுமே மாறுகிறது. இப்போது அதற்கு ஒரே ஒரு ஆசை. அடுத்து என்ன? தெய்வீக வெளிச்சம். அப்பொழுது அது ஒரு விசித்திரமான பிரகாசத்தை பார்க்கிறது. வெளிச்சமும் நிறமும் இல்லை, ஆனால் அதுவே மிக அழகானது, மிகவும் ஈர்க்கக்கூடியது. ஒரு காந்த சக்தி அதை அழைப்பது போல ஆத்மா அந்த திசை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. அந்த சக்திக்கு உருவம் இல்லை, ஆனால் அதில் அன்பு மற்றும் அமைதி நிரம்பியுள்ளது. ஆத்மாவை தன்னுடன் இணைக்க விரும்பும் ஒரு ஒளி அது. ஆத்மா அந்த வெளிச்சத்திற்கு அருகில் செல்கிறது. அங்கே ஒரு அதிர்வு கேட்கிறது. வார்த்தைகள் இல்லை, ஆனால் ஒருவரின் மௌன அழைப்பு போல. அந்த அதிர்வு ஒரு வெளிப்புற ஒளி அல்ல, உள்ளிருந்து எழும் ஒரு அழைப்பு. ஒரு அறிமுகமான ஆத்மா அதை நினைவு கூறுவது போல. அங்கே கண்களோ காதுகளோ இல்லை, ஆனாலும் ஆத்மா எல்லாவற்றையும் பார்க்கவும் கேட்கவும் முடியும். பிரபஞ்ச கேள்வி ஒளியிலிருந்து அந்த அதிர்வு ஒரு கேள்வியாக எழுகிறது. நீ தயாராக இருக்கிறாயா? இந்த கேள்வி எந்த மொழியிலும் கேட்கப்படவில்லை. உணர்வின் மட்டத்தில் இறங்குகிறது. இது ஒரு முடிவின் கணத்திற்கான அழைப்பு என்பதை ஆத்மா புரிந்து கொள்கிறது. ஆனால் எது முடிவு? மரணம் ஒரு முடிவு மட்டுமல்ல, ஒரு சமீட்சை என்பதை அது மெதுவாக புரிந்து கொள்ளத் தொடங்குகிறது. ஒரு முடிவெடுக்கும் இடம், அங்கிருந்துதான் அடுத்த பயணம் தீர்மானிக்கப்படுகிறது. ஒளியை நோக்கி நகரும்போது ஆத்மாவின் முழு வாழ்நாளின் ஒரு துளி மீண்டும் அதன் முன் வருகிறது. ஆனால் இந்த முறை சம்பவங்கள் மட்டுமல்ல, அவற்றின் பின்னால் இருந்த நோக்கமும் தெரிகிறது. எந்தச் செயலுக்கு பின்னால் என்ன உணர்வு இருந்தது? சுயநலம், அன்பு, அகங்காரம் அல்லது கருணை? இப்போது அது புரிந்து கொள்கிறது. வாழ்நாளின் இந்த மறைந்த ஆழங்கள் இப்போது தெளிவாகின்றன. பூமியில் செய்யப்பட்ட ஒவ்வொரு செயலும் வெளிப்புறம் மட்டுமல்ல, உணர்வுகளும் சிந்தனைகளும் ஒரு விதையாக இங்கே வடிவம் பெறுகின்றன. அங்கே இனி எந்த ஏமாற்றுதலும் எந்த திறவும் இல்லை. சத்தியம் மட்டுமே அந்த வெளிச்சத்திற்கு அருகில். இன்னொரு அனுபவம், அங்கே ஆத்மா தனியாக இல்லை. அங்கே மற்ற உணர்வு நிலைகளும் உள்ளன. அவை எந்த வடிவமும் இல்லாமல் தங்கள் இருப்பால் ஏதோ ஒன்றைச் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. சில ஆத்மாக்கள் திரும்பிச் செல்கின்றன, சில அந்த ஒளியில் ஒன்றி விடுகின்றன. ஒவ்வொரு ஆத்மாவின் இயக்கமும் அதன் தயாரிப்பை பொறுத்தது. ஆத்மாவின் பாதைகள். இது ஆத்மாவுக்கு மூன்று பாதைகள் கிடைக்கும் ஒரு திருப்புமுனை. பூமியில் மீண்டும் பிறப்பது, சூட்சும லோகங்களில் இளைப்பாறுவது, மேல்மட்ட உயர் உணர்வு நிலைக்குள் நுழைவது. ஆனால் இந்த தேர்வு தானாக நிகழ்வதில்லை. அதன் ஆற்றல், சம்ஸ்காரங்கள், முற்பிறவி நல்வினைகள் மற்றும் கடைசி வாழ்நாளின் முழுமையால் இது தீர்மானிக்கப்படுகிறது.
முழுமையடையாத இயக்கங்கள் ஒளியிலிருந்து இப்பொழுது மேலும் ஒரு அதிர்வு எழுகிறது. இந்த முறை இந்த அதிர்வு ஆத்மாவை உள்ளே நிரப்புகிறது. முழுமை அடையாதது எதுவோ அதை முழுமைப்படுத்த வேண்டும் என்று யாரோ சொல்வது போல ஆத்மா ஆழ்ந்த ஒப்புதலுடன் குனிகிறது. இப்போது அது திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதை அது அறிகிறது. ஆனால் எப்படி திரும்பும், எங்கே செல்லும், எந்த வடிவத்தில பிறக்கும், இவை அனைத்தும் அடுத்த கணங்களில் வெளிப்படப் போகின்றன. அப்போது ஆத்மா ஒரு வேகமான சுழற்சியில் சூழல்கிறது. ஒரு சூரிய வழி அதை வேறு திசையில் இழுப்பது போல. அந்த திசையில் எந்த காட்சியும் இல்லை, எந்த பாதையும் இல்லை. ஆனாலும் ஆத்மா மிதந்து செல்கிறது. இந்த உணர்வு வெளிப்புறத்திலிருந்து வரவில்லை. அதன் உள்ளிருந்து எழும் ஒரு பழைய அலை, ஒரு முழுமையடையாத ஆசை, ஒரு முழுமையடையாத உணர்வு, இன்னும் முடிவடையாத ஒரு உறவு. இந்த வேகத்தில் ஆத்மா மூழ்க மூழ்க அது பாதியில் விட்டுவிட்ட அன்பு, யாரை மன்னிக்கவில்லை, எந்த வலியை மறக்க முடியவில்லை. அந்த தருணங்கள் அதற்கு நினைவுக்கு வருகின்றன. இந்த புள்ளிகள் காந்தம் போல அதை ஈர்க்கின்றன. அடுத்த பிறவிக்கான நிலத்தை உருவாக்கும் விதைகள் இவைதான் என்பதை ஆத்மாவுக்கு புரிய ஆரம்பிக்கிறது. ஆற்றல் அடுக்குகள் உள்ளன. எந்த குடும்பத்தில் எந்த ஆத்மா எந்த காரணத்திற்காக பிறக்கப் போகிறது அது பார்க்க முடியும். எந்த யோனியில் எந்த உணர்வு நிலை நுழைகிறது, எந்த ஆத்மா எங்கே சிக்கியுள்ளது, எல்லாம் தெளிவாக தெரிகிறது. ஆனால் அது எதையும் செய்ய முடியாது. புரிந்து கொள்ள மட்டுமே முடியும். பின்னர் திடீரென ஒரு குறிப்பிட்ட இடத்தை சுற்றி வட்டமிடத் தொடங்குகிறது. இது ஒரு உடல் சார்ந்த இடம் அல்ல, மாறாக ஒரு ஆற்றல் மையம். அங்கே ஒரு பெண்ணின் கர்ப்பம் இப்போதுதான் கருத்தரிப்பு நிலையை அடைந்துள்ளது. ஒரு கண்ணுக்கு தெரியாத கருணை அதை அழைப்பது போல ஆத்மா அதை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. இப்போது ஆத்மா ஒரு ஆழ்ந்த மௌனத்தில் நுழைகிறது. சத்தமில்லை, சிந்தனை இல்லை, வெறும் அர்ப்பணிப்பு. அது இப்போது திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதை அறிந்திருக்கிறது. ஆனால் ஒரு புதிய வடிவில், ஒரு புதிய உடலில். இந்த உடல் ஒரு தண்டனையோ சுமையோ அல்ல, மாறாக முன்பு முழுமை அடையாத அந்த பயணத்தை நிறைவு செய்வதற்கான மற்றொரு வாய்ப்பு என்பதை அது உணர்கிறது. இந்த கட்டத்தில் ஆத்மா முழுமையாக உணர்வுபூர்வமாக இருக்கிறது. ஆனால் உடலில் நுழையும் போது இந்த அறிவு அதற்கு இருக்காது. கர்ப்பப்பையில் நுழையும் ஆத்மா அது அந்த ஆற்றல் மையத்தில் அணைக்கப்படும் போது ஒரு ஆழமான இருள் சூழ்கிறது. காட்சியோ ஒலியோ இல்லை, ஒரு வேற்றுமை மட்டுமே. அந்த வேற்றுமையில் ஒரு அதிர்வு மட்டுமே உள்ளது. நீங்கள் பூமியில் இதய துடிப்பு என்று அழைப்பது, அது ஒரு தாயின் கருப்பையில் வாழ்க்கையை தொடங்கும் முதல் துடிப்பு. அதுவே இப்போது ஆத்மாவின் புதிய பயணத்தின் ஆரம்பமாகிறது. முதல் துடிப்போடு ஆத்மா இணைந்தவுடன் அதன் உணர்வு நிலை மெதுவாக குறையத் தொடங்குகிறது. 4 4 மீண்டும் எரியும் ஒரு விளக்கைப் போல.
இதுவரை அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருந்த ஆத்மா தன் உடலை, அக்னியை, ஒளியை, முடிவை இப்போது தனது சொந்த பார்வையிலிருந்து விலகி செல்கிறது. இது மறதியின் தொடக்கம். கர்ப்பப்பையில் நுழைந்ததும் ஆத்மா ஒரு வரம்பை உணர்கிறது. அங்கே வானமோ பூமியோ இல்லை, வெறும் அடர்ந்த இருள், ஈரமான தொடுதல் மற்றும் சுற்றிலும் சூழ்ந்திருக்கும் மௌனம். இந்த இடம் இப்போது அதன் புதிய உலகமாக மாறுகிறது. ஆனால் அது இன்னும் அந்த பழைய அனுபவத்தை முழுமையாக விட்டுவிடவில்லை. புதிய தொடக்கம் மெதுவாக ஆத்மாவின் உயர் உணர்வு நிலை மங்கி தொடங்குகிறது. அது இப்போது ஒளியை காண்பதில்லை. அதன் பழைய உறவுகளையும் தெளிவாக பார்க்க முடிவதில்லை. அவை அனைத்தும் ஒரு மூடுபனி போல மாறிவிடுகின்றன. இந்த செயல்முறை இயற்கையானது, ஏனெனில் ஆத்மா முழு நினைவாற்றலுடன் உடலில் நுழைந்தால் அது உலகியல் பாத்திரத்தை நிறைவேற்ற முடியாது. கர்ப்பப்பையில் அது இப்போது முதன்முறையாக தனது தாயாக போகும் பெண்ணின் உணர்வுகளுடன் இணைத் தொடங்குகிறது. தாய் பயத்தில் இருந்தால் ஆத்மாவும் பயப்படுகிறது. தாய் அன்புடன் இருந்தால் ஆத்மா ஒரு அமைதியான அதிர்வால் நிரப்பப்படுகிறது. இப்படி ஆத்மா இப்போது மெதுவாக ஒரு ஜீவராசியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு புதிய உடல், ஒரு புதிய கதை, ஒரு புதிய மறதி. இந்த உடலில் இப்போது அதன் உணர்வு நிலை கட்டுப்படுத்தப்படுவதைப் போல எல்லையற்ற வெளியில் அலைந்து திரிந்த ஆத்மா இப்போது சில செல்களுக்குள் சுருங்கத் தொடங்கியுள்ளது. அது இப்போது தனது அடையாளத்தை இழக்கத் தொடங்கி ஒரு புதிய நான் பிறக்கப் போகிறது. கர்ப்பப்பையின் இந்த பயணம் ஆத்மாவிற்கு ஒரு தூக்கம் போல மெதுவாக அது ஆழ்ந்த தூக்கத்திற்குள் செல்கிறது. அதில் அதற்கு அதன் வடிவமோ அதன் நோக்கமோ நினைவில் இல்லை. ஆனால் அந்த தூக்கத்திற்குப் பின்னரும் ஒரு மௌனமான நினைவகம் இருக்கிறது. உடலின் வளர்ச்சிக்கு இணையாக உள்ளுக்குள் எங்கோ உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு மங்கலான பிரகாசம். இந்த பிரகாசமே ஆத்மாவின் உண்மை. சில சமயங்களில் குழந்தையின் கண்களில் அது மின்னி, சில சமயங்களில் கனவில் புன்னகைத்து, சில சமயங்களில் அமைதியான தருணத்தில் மெதுவாக உள்ளிருந்து நான் இருக்கிறேன் என்று ஒலிக்கும். மறுபிறப்பு மற்றும் மறதி. உடல் முழுமையான வடிவம் பெறும்போது, அதாவது பிறக்கும் நேரம் வரும்போது, ஆத்மா முதல் மூச்சுடன் இந்த பூமிக்கு மீண்டும் இறங்குகிறது. அந்த முதல் அழுகை உடலின் அழுகை மட்டுமல்ல, அது ஆத்மாவின் மறதிக்கான அடையாளமும் கூட. அந்த குழந்தை அழும் தருணத்தில் அது அறியாத பயத்தால் நிறைந்து விடுகிறது. ஏனெனில் அது விட்டு வந்த அமைதி, அந்த ஒளி இப்போது நினைவில் மங்கலாகிவிட்டன. ஆத்மா இப்போது முழுமையாக அந்த உடலில் நிலை பெற்றுவிட்டது. அதன் உணர்வு இப்போது உடலின் எல்லைகளுக்குள் கட்டுப்பட்டிருக்கிறது. தாயின் தொடுதல், ஒளிகள், ஒளி மற்றும் இருள் இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்குகின்றன.
ஆத்மா இப்போது தன்னையே உடல் என்று கருதத் தொடங்குகிறது. இந்த வாழ்நாளின் தொடக்கத்தில சில தருணங்கள் வரும். அப்போது குழந்தை வானத்தை பார்த்து புன்னகைக்கும். ஒருவேளை அது தேவதைகளை பார்க்கிறதோ என்று பலர் சொல்வார்கள். ஆனால் அந்த புன்னகை ஆத்மாவின் புன்னகை. ஏனெனில் அது எங்கிருந்து வந்தது என்பதை அது அறிந்திருக்கிறது. ஆனால் இந்த நினைவு ஒரு கணத்தில் மறைந்து விடுகிறது. சமூகத்தின் தாக்கம் இப்போது குடும்பம், சமூகம், மொழி மற்றும் சம்ஸ்காரங்கள் இவை அனைத்தின் தாக்கமும் ஆத்மாவின் மீது விழத் தொடங்குகிறது. அது சுத்தமாக மாற்றமில்லாததாக இருந்தது. ஆனால் இப்போது எனக்கு என்ன பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது, எது நல்லது, எது கெட்டது என்று கற்றுக்கொள்ளத் தொடங்குகிறது. மெதுவாக ஆத்மா இந்த நாடகத்தில் முழுமையாக மூழ்கிவிடுகிறது. அது வேறு ஒரு காலத்தில் இருந்தது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும் இல்லை. தூய்மையான, சுதந்திரமான ஒளி நிரம்பிய ஒரு நிலையில். மறுபடியும் அதே கேள்விகள். ஆனால் இந்த மறதி முழுமையானது அல்ல. வாழ்நாளில் பலமுறை ஆத்மாவிற்கு அதன் பழைய அனுபவங்களின் கிளிம்சஸ் கிடைக்கும். இவரை நான் அறிவேன், நான் இதற்கு முன்பு இங்கு வந்திருக்கிறேன். இவை அனைத்தும் ஆத்மா செய்த பயணத்தின் அறிகுறிகள். அது இன்னும் தொடர்கிறது. ஆனால் பொதுவாக மனிதன் இதை கண்டு கொள்ளவில்லை. அவன் இதை சந்தர்ப்பம் என்று கருதுகிறான், தர்க்கத்தால் மறுக்கிறான், அல்லது வெறும் கற்பனை என்று நம்புகிறான். ஆனால் ஆத்மாவுக்கு தெரியும், அதன் பயணம் ஒரு கற்பனை அல்ல, உடலை மீறி பாயும் ஒரு சத்தியம். மேலும் இந்த ஆத்மா வாழ்நாளின் சுழற்சியில் முன்னேறும்போது அதே கேள்விகள் மீண்டும் அதை சூழ்ந்து கொள்கின்றன. நான் யார்? ஏன் வந்தேன்? எங்கு செல்வேன்? குழந்தை பருவத்தின் அப்பாவியான பார்வை மெதுவாக பள்ளி புத்தகங்களுக்குள் சிக்கிக் கொள்கிறது. சமூக எதிர்பார்ப்புகளால் சூழப்படுகிறது. அதன் பிறகு சொர்க்கத்தின் ஒளியை பார்த்து வந்த அதே ஆத்மா. இந்த தொடர் உங்களுக்கு ஆத்மாவின் பயணத்தை பற்றிய புதிய புரிதலை தந்ததா? உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இந்த பூமியில் தனது இருப்பை பற்றியே அறியாமல் போய்விடுகிறது. ஆத்மாவின் அமைதியான அழைப்பு. ஆனால் ஆத்மா மௌனமாக இல்லை. உள்ளுக்குள்ளே அது தொடர்ந்து அழைத்துக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு துக்கத்திலும் அது பேசுகிறது. ஒவ்வொரு அதிருப்தியிலும் அது தெரிகிறது. வாழ்நாளில் எல்லாம் இருந்தும் ஏதோ குறைவாக உணரும்போது இது என் வீடு இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பது ஆத்மாதான். நாம் ஒரு அமைதியான இடத்தில் திடீரென உள்ளிருந்து உந்தப்படும்போது, ஒரு இசையின் ஒலி உள் நரம்புகளை தூண்டும்போது, ஒரு அந்நியனின் கண்களில் பழக்கமான ஒன்று தோன்றும்போது, ஆத்மா அதன் நினைவு ஜன்னலை திறக்கிறது. ஆனால் ஒரு கணத்தில் அதை மூடிவிடுகிறோம். ஏனெனில் இப்படி நினைப்பது பிள்ளைத்தனம் என்று இந்த உலகம் நமக்கு தொடர்ந்து கற்பிக்கிறது.
காலப்போக்கில் ஆத்மாவின் இந்த மௌனம் ஆழமாகிறது. வாழ்நாளின் சத்தமான சாலைகளில் அது அமைதியாக நடக்கிறது. ஒவ்வொரு உறவிலும் தன்னை தேடுகிறது. ஒவ்வொரு சாதனையிலும் திருப்தியை தேடுகிறது. ஆனால் வெற்றிடம் அப்படியே எஞ்சி இருக்கிறது. இந்த வெற்றிடம் ஆத்மாவின் அழைப்பு. அது தியானத்தில், மௌனத்தில், அன்பில், சில சமயங்களில் வேதனையிலும் அழைக்கிறது. எழுந்திரு, என்னை தெரிந்து கொள். நான் இந்த பெயர் அல்ல, இந்த முகம் அல்ல, இந்த கதை அல்ல. நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொண்டிருப்பவன். நான் மரணத்திற்குப் பிறகும் இருந்தவன், வாழ்நாளுக்கு முன்பும் இருந்தவன். மரணத்தின் மீதான அச்சமின்மை. ஆனால் இந்த அழைப்பை கேட்பவர்கள் மிகச் சிலரே. இதுதான் வாழ்நாளா என்று சில ஆத்மாக்கள் நிற்கின்றன, உள்ளே திரும்புகின்றன, தியானம் செய்கின்றன, சுய சிந்தனை செய்கின்றன. அவை எங்கிருந்து வந்தனவோ அந்த மௌனத்தை கேட்கத் தொடங்குகின்றன. அதே ஆத்மாக்கள் மீண்டும் தங்கள் நினைவாற்றலை எழுப்புகின்றன. ஆத்மா இந்த நினைவாற்றலை நோக்கி திரும்பத் தொடங்கும்போது அது மரணத்தைக் கண்டு பயப்படுவதை நிறுத்திவிடுகிறது. இப்போது மரணம் ஒரு முடிவாக தோன்றுவதில்லை. அது ஒரு வாயிலாக மாறுகிறது. அது இறுக்கமாக பிடித்துக் கொண்டிருந்த வாழ்நாள் ஒரு அத்தியாயம் மட்டுமே, ஒரு முழுமையான புத்தகம் அல்ல என்பதை இந்த ஆத்மா அறியத்து தொடங்குகிறது. இப்போது ஆத்மா மரணத்தை அதே அமைதியான ஏற்றுக்கொள்ளுதலோடு பார்க்கிறது. ஒரு நதி கடலில் சங்கமிப்பது போல இந்த உடல் அழிந்துவிடும் அல்லது அடையாளம் அழிந்துவிடும் என்று அதற்கு தெரியும். ஆனால் நான் என்ற சாரம் அப்படியே இருக்கும். இந்த புரிதலே ஆத்மாவை பயத்திலிருந்து விடுவிக்கிறது. இப்போது அது உடலை எரிக்கும் அக்னியையும் ஏற்றுக்கொள்ளத் தொடங்குகிறது. ஏனெனில் உடல் எரிகிறது, ஆத்மா அல்ல என்று அதற்கு தெரியும். ஆத்மாவின் இந்த முடிவில்லா பயணம் உங்களுக்கு எந்த புதிய எண்ணங்களை தருகிறது? நீங்கள் வேறு ஏதேனும் அம்சத்தை பற்றி அறிய விரும்புகிறீர்களா? கவலை இல்லை. அங்கே வெறும் இருப்பு மட்டுமே உள்ளது. தூய, நிர்மலமான, துண்டுபடாத இருப்பு. இந்த ஆத்மா இப்போது அனைத்தையும் பார்க்க முடியும். உடலில் இருக்கும்போது அது பார்க்க முடியாத அனைத்தையும். வாழ்நாள் ஒரு அத்தியாயம். அது தனது கர்மங்களின் நிழலை பார்க்கிறது. பாதியில் நின்று போன உணர்வுகளை பார்க்கிறது. கற்றுக்கொண்டு ஆனால் முழுமை அடையாமல் விட்ட உறவுகளை பார்க்கிறது. எல்லாம் ஒரு திரைப்படம் போல கண் முன்னே வருகிறது. ஆனால் இப்போது அதில் எந்த குழப்பமும் இல்லை. எல்லாம் ஒரு புரிதலாக மாறுகிறது. ஒரு பிறப்பு, ஒரு வாழ்நாள், ஒரு உடல், இவை ஒரு பெரிய பயணத்தின் ஒரு சிறு தருணம் மட்டுமே என்பதையும் ஆத்மாவுக்கு இப்போது தெரிகிறது. ஒரு சாகரத்தின் ஒரு துளி ஒரு கரையில் வந்து தனது சுதந்திரத்தை இழந்தது போல இப்போது அந்த துளி சாகரத்தில் திரும்புகிறது.
மோட்சத்தின் நிலை ஆத்மா அந்த ஒளியில் முழுமையாக ஒன்றிணையும் போது பார்ப்பது என்றோ அனுபவிப்பது என்றோ எதுவும் இருப்பதில்லை. இருப்பு மட்டுமே எஞ்சுகிறது. இதுவே மோட்சம், இதுவே விடுதலை, இதுவே யோகிகள், துறவிகள், சூபிக்கள் மற்றும் புத்தர் குறிப்பிட்ட நிர்வாண நிலை. ஆனால் இந்த புரிதல், இந்த பயணம் மரணத்திற்கு பிறகானது மட்டுமல்ல, இதை வாழும்போதே உணர முடியும். யார் வாழும்போதே இந்த ஆத்மாவை புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு மரணம் ஒரு அமைதியான பாலமாக மாறிவிடுகிறது. அதனால்தான் துறவிகள் சாகுங்கள், ஆனால் வாழும்போதே சாகுங்கள். உடலுக்கு முன்பே உடலை துறவுங்கள், பற்றுக்கு முன்பே பற்றை துறவுங்கள் என்று கூறுகிறார்கள். அப்போதுதான் ஆத்மாவுக்கு அதன் உண்மையான பரத்தல் கிடைக்கிறது. புரிதலின் பயணம். ஆகவே தனது உடல் எரிவதை பார்க்கும் ஆத்மா வெறும் எரியும் உடலை பார்ப்பதில்லை. வாழ்நாள் என்றால் என்ன, மரணம் என்றால் என்ன, நான் யார் என்பதையும் அது பார்க்கிறது. இந்த பார்வை, இந்த உணர்தல், இதுவே இறுதி பயணத்திற்கான தயாரிப்பு. அன்பு நண்பர்களே, இதுவே மரணத்திற்கு அப்பாலும் பார்க்கும் அக்னியில் எரியும் உடலை கண்டு அமைதியாக இருக்கும், ஆனால் தானாக ஒருபோதும் அழியாத ஆத்மாவின் அற்புதமான பயணம். ஒருவேளை இந்த வீடியோ உங்கள் உள்ளே ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கலாம், ஒரு ஆழத்தை தொட்டு இருக்கலாம், அல்லது ஒரு பழைய தூக்கத்தை கலைத்திருக்கலாம். அப்படி நடந்திருந்தால் இது வெறும் ஒரு வீடியோ மட்டுமல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களை நீங்களே சந்திப்பதற்கான ஒரு அழைப்பு. இந்த அனுபவத்தால் உங்கள் உள்ளே ஏதேனும் சலசலப்பை உணர்ந்தால் கருத்து பிரிவில் உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.